இன்று புனித வியாழன். நம் ஆண்டவர் இயேசு நமக்கு வாழ்வு தருவதற்காக வந்தவர். தன்னுடைய உடன்பணியாளர்களான சீடர்களோடு இறுதியாக பந்தியில் அமர்ந்து இரவு உணவை உட்கொண்ட அந்த புனிதமான நிகழ்வைத்தான் இன்று புனித வியாழன் என்று உலகமே கொண்டாடுகிறது. இந்த புனித நாளிலேதான் இயேசு இறுதி வரையிலும் உலகம் முடிகிற காலம் வரையிலும் உங்களோடு இருப்பேன் என்று உறுதிமொழி தந்து தன்னுடைய அன்பின் பிரசன்னமாகிய நற்கருணையை ஏற்படுத்தியதும், தன்னுடைய இறையாட்சி பணி இந்த பூமியிலே தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதற்காக பணி குருத்துவத்தை ஏற்படுத்தியதும் இந்த புனிதமான நாளிலேதான். இயேசு இந்த பூமிக்கு வந்த புதிய வேதம் இயேசுவினுடைய பாஸ்கா விழா. பாஸ்கா யூதர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால், ஆட்டை அறுத்து சமையல் செய்து உண்டு தங்களுடைய பாவத்தை போக்கிக் கொள்வார்கள். இஸ்ரேல் மக்களுடைய பாவத்தை போக்கிக் கொள்ளுகிற பரிகார பலியாக அன்றைக்கு ஆடு இருந்தது. இந்த உலகத்தினுடைய பாவத்தை போக்குகிற பரிகார பலியாக இயேசுவே ஆடாக மாறினார். நல்ல ஆயன் நானே என்றார். அவர் ஆயன் மாத்திரமல்ல, நமக்காக ஆடாகவும் மாறினார். அந்த அன்பின் அடையாளமாக தன்னுடைய சீடர்களோடு இறுதியாக இரவு உணவு அருந்திய புனித நிகழ்வை புனித வியாழனாக கொண்டாடுகின்றோம். இந்த நல்ல நாளில் நற்கருணையை இயேசு ஏற்படுத்தினார் என்று நாம் மகிழ்ந்து கொண்டாடுகிறோம். எது நற்கருணை? இயேசு தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் இந்த உலகம் வாழ்வதற்காக கையளித்தது. இயேசுவினுடைய உடலும் இரத்தமும் தான் மனிதர்களை வாழ வைக்கின்ற நல்லுணவு. இதை பல பேர் ஏற்றுக்கொள்வதில்லை. யோவான் நற்செய்தியினுடைய ஆறாவது அலகை பார்த்தீர்கள் என்றால் திரும்ப திரும்ப இயேசு ஒரு செய்தியை சொல்கிறார். நானே வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை உண்ணுகிறவர்கள் வாழ்வார்கள் என்று சொன்னபோது அவரோடு இருந்த சில பேரே கோபித்து கொண்டார்கள். இது என்ன, இது எங்கனமாகும், இந்த பேச்சு மிதமிஞ்சி அல்லவா போகிறது, நாம் வாழ்வதற்கு நம் பசியாறுவதற்கு தன் உடலையும் இரத்தத்தையும் எப்படி தர முடியும் என்று சில பேர் சலித்து கொண்டார்கள். அவர்கள் சலித்து கொண்டதற்காக இயேசு சங்கடப்படவில்லை. அவர்கள் திரும்பியே வரவில்லை என்று விவிலியம் சொல்கிறது. அதற்காக இயேசு தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொள்ளவில்லை, திருத்திக் கொள்ளவில்லை. உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன், என் உடலை உண்டு இரத்தத்தை குடித்தால் ஒழிய உங்களுக்கு வாழ்வில்லை என்று இயேசு சொல்கிறார். இயேசுவினுடைய உடலும் இரத்தமும் தான் நம்மை வாழ வைக்கிறது. அதுதான் நற்கருணை. அந்த நற்கருணை நம்மை வாழ வைக்கின்ற கருணை. உலகம் முடிகிற காலம் வரையிலும், இந்த பூமி பந்து சுழலுகிற காலம் வரையிலும் இயேசுனுடைய உடலும் இரத்தமும் நமக்கு வாழ்வளிப்பதாக இருக்கிறது. திரு அவையினுடைய அடையாளமே இந்த நற்கருணை தான். இயேசுனுடைய மறை உடல்தான் இந்த திரு அவை. நாம் பார்க்கிற பள்ளி கட்டிடங்களோ, கல்லூரியினுடைய கோபுரங்களோ, ஆலயத்தினுடைய விரிவாக்கங்களோ இயேசுவின் உடல்கள் அல்ல, இயேசுவின் அடையாளங்கள் அல்ல. இறைமக்கள் யாவரும் ஒன்றுபட்டிருக்கிற இடம். எங்கே அவர் பெயரால் ரெண்டு பேர் மூன்று பேர் கருத்தொருமித்திருப்பார்களோ அவர்கள் நடுவிலே வாழுகிற தெய்வம் நம்முடைய இயேசு தெய்வம். அவர் விட்டு சென்ற நற்கருணையிலேதான் இயேசுனுடைய மறைவுடலாம் திரு அவை இருக்கிறது. இந்த திரு அவையினுடைய மக்கள் இன்றைக்கு சிதறிப் போகிறார்கள். போலிகளை பார்த்து அவர்கள் பின்னாலே போகிறார்கள். தெருவுக்கு தெரு கூடாரங்கள், அங்கே இருக்கிற மனிதர்கள் கூவுகிறார்கள். இயேசுனுடைய பெயரை சொல்லி ஏழை எளியவர்களை வறியவர்களை ஏமாற்றுகிறார்கள். காலம் வழங்கிய கற்பக விருட்சம் கத்தோலிக்க திரு அவையினுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள், இயேசுனுடைய உடலை உண்டு இரத்தத்திலே பங்கெடுத்தவர்களெல்லாம் இன்றைக்கு கூடாரங்கள் நோக்கி போகிறார்கள். அங்கே கைதட்டி கூவுகிறார்கள். இயேசு இதை சொல்லவில்லை. எங்கே நற்கருணை கொண்டாடப்படுகிறதோ, எங்கே இயேசுனுடைய உடலும் இரத்தமும் பரிமாறப்படுகிறதோ, அதுதான் இயேசுவின் இயக்கம், அதுதான் இயேசுவின் மறை உடலாகிய திரு அவை. அதை மறந்துவிடக்கூடாது. நற்கருணை இருக்கிற இடத்திலே தான் இயேசு இருக்கிறார். அதுதான் உண்மையான திரு அவை. ஆகவே போலிகளை கண்டு நீங்கள் மயங்கிவிடக்கூடாது. இயேசு தன் உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாகவும் பானமாகவும் தந்தது இந்த திரு அவையின் வாயிலாகத்தான். அந்த இயேசு இன்றைக்கு நற்கருணையை ஏற்படுத்திய புனிதமான நாள். அந்த நற்கருணையை உண்ணுவது மாத்திரமல்ல, நற்கருணையாக வாழ வேண்டும். நற்கருணையை பேழையிலே பூட்டி வைத்து ஆராதிப்பதல்ல, நற்கருணையை உட்கொள்ளுகிற நாம் எல்லோரும் நற்கருணை பேழைகள்தான், மறு கிறிஸ்துக்களாக மாற வேண்டும். இந்த புனிதமான நாளிலேதான் இயேசு தன்னுடைய இறையாட்சி பணியை தொடருவதற்காக குருத்துவம் என்கிற புனிதமான அருட்சாதனத்தை ஏற்படுத்தினார். இயேசுனுடைய குருத்துவத்திலே பங்கேற்பதற்காக தங்களுடைய வாழ்வை கையளிக்கிறவர்களாக இருக்கிறவர்கள் அருள் பணியாளர்கள். இன்றைக்கு இயேசுவினுடைய பணியை, நற்செய்தி பணியை, வாழ்விக்கிற பணியை, வழிகாட்டுகிற பணியை, மேய்ப்பு பணியை, ஆறுதலளிக்கிற பணியை, போர்க்குரல் எழுப்புகிற பணியை, நீதிக்காக குரல் கொடுக்கிற பணியை ஆற்றி வருகிற ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அருட்சாதனம்தான் இந்த திருப்பொழிவு என்கிற குருத்துவ அருட்சாதனம். குருத்துவ அருட்சாதனத்தை பெற்றவர்களெல்லாம் பாவிகளும் பலவீனர்களும் தான். இந்த பலவீனமான ஒரு சமூகத்திலிருந்து முகில் விடுத்து வெளிக்கிளம்புகிற முழுமதியைப் போல கிளம்புகிற சாதாரண மனிதர்கள் இயேசுனுடைய அருள்பொழிவு பெற்று அவர்கள் இயேசுனுடைய அருள் பணியாளர்களாக அடையாளம் காணப்படுகிறார்கள். அந்த அருள்பணிக்கு இறை மக்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு குருத்துவத்தை எப்படி பார்க்கிறார்கள் மக்கள்? இயேசுனுடைய குருத்துவத்தில் எந்த குறையும் இல்லை. அதை ஏற்றிருக்கிறவர்கள் பலவீனர்கள். எங்களை போன்ற பலவீனர்கள்தான் இந்த புனிதமான குருத்துவத்தை ஏற்றிருக்கிறோம். ஆகவே ஏற்றவர்கள் பாவிகளாக இருக்கலாம், அதற்கு தகுதி இல்லாதவர்களாக இருக்கலாம், பலவீனர்களாக இருக்கலாம். ஆனால் இயேசுனுடைய குருத்துவம் ஒரு நாளும் அது குறைவுபடாது. அது மாசற்ற தங்கமாக, எந்த சேதாரமும் இல்லாத சிறப்பு வாய்ந்த அந்த நிலையிலே இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவோடு பந்தியிலே இருந்தவர்கள், இயேசு பார்த்து பார்த்து நேர்காணல் நடத்தி தேர்ந்தெடுத்த சீடர்கள், இயேசுவினுடைய பணியாளர்களாக இருந்தவர்களே பலவீனர்களாக இருந்தார்கள். இயேசுவின் பக்கத்திலே இல்லாமல் ஓடிப்போனார்கள். இதுதான் வரலாறு. இன்றைக்கு ஒரு சாதாரண சாமானியர்களாக இருக்கிறவர்கள், சமூகத்தின் நலிந்த நிலையிலே இருக்கிறவர்கள், அவர்களிலிருந்து உருவாகிறவர்களுக்கு பத்தாண்டுகள் பயிற்சியை தந்து அவர்களுக்கு குருத்துவ அருள்பொழிவும் செய்து அவர்கள் பலவீனர்களாக இருக்கிறார்கள், குறையுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறிக்கொள்வதிலே அர்த்தமில்லை. இயேசு பலவீனர்களைத்தான் தன்னுடைய பணிக்காக தேர்ந்தெடுத்தார். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. விறகுகளை வீணையாக்கி பார்க்கிற வித்தகம் அறிந்தவன் இறைவன். ஆகவே விறகுகளைப் போல இருக்கிறவர்களை வீணையாக இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். குருத்துவத்தை நாம் எப்படி போற்றுகிறோம்? குருத்துவ அழைப்பை பெற்றுக்கொண்ட அருள் பணியாளர்களை நாம் எப்படி மதிக்கிறோம் என்று இந்த நாளிலே சிந்திக்க வேண்டும். ஒன்றை மறந்துவிடக்கூடாது. இயேசுனுடைய குருத்துவத்திலே பங்கேற்கிற அருள் பணியாளர்கள் பலவீனர்கள்தான், சாதாரண மனிதர்கள்தான். ஆனால் அவர்களுடைய தியாகம் அளப்பரியது. இரண்டு போன இந்த பூமியில் வெளிச்ச புள்ளிகளாக வந்தவர்கள் அருள் பணியாளர்கள். தங்கள் வாழ்வை தியாகம் செய்து தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களுக்காக இந்த மக்கள் வாழ்வு பெறுவதற்காக கடந்த காலங்களில் என்னென்னவெல்லாம் செய்தார்கள். சாதாரண சாமானியர்களாக கிடந்தவர்கள், அடிமைகளாக இருந்தவர்கள், இன்றைக்கு கல்வி வெளிச்சம் பெறுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் வெள்ளாடை தரித்த இந்த அருள் பணியாளர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் உணவில்லாமல் இருந்தார்கள், ஆடை இல்லாமல் இருந்தார்கள், கல்வி வெளிச்சத்தை காணாமல் இருந்தார்கள், சமூக அந்தஸ்தை அவர்கள் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை குரலாக வந்தவர்கள் குருத்துவம் என்கிற அருள் சாதனத்தை பெற்ற அருள் பணியாளர்களும் துறவிகளும். ஆகவே அவர்களுடைய தியாகத்திலே தான் இந்த சமூகம் வளர்ந்திருக்கிறது. இன்றைக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக காணுகிற சிறு தவறுகளை பார்த்துவிட்டு குருத்துவத்தின் மீது குற்றம் சாட்டுவதும், குருக்களை நாலாம் தர மனிதர்களாக நாம் நினைப்பதும், அவர்களை வெறுப்பதும், பங்கிலே அவர்களுக்கு எதிராக பல்வேறு அவதூறுகளை பரப்புவதும், அவர்களுடைய பணிவாழ்வுக்கு போகிற இடமெல்லாம் இடைஞ்சல்களை ஏற்படுத்துவதும் நம்முடைய முதலான பணி என்று சில பேர் நினைக்கிறார்கள். மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த புனித நாளில் இயேசுவினுடைய குருத்துவத்தை ஏற்றிருக்கிறவர்கள் இந்த பூமிக்கு வந்த புதிய வேதங்கள். தங்கள் வாழ்வாலும் பணியாலும் பல்வேறு நிலைகளில் மக்கள் ஏற்றம் பெறுவதற்கு ஏணியாக இருந்தவர்கள். ஆகவே அவர்களை மதிப்போம், அவர்களையும் மனிதர்களாக நினைப்போம், அவர்களையும் நிறை குறைகளோடு ஏற்றுக்கொண்டு நாம் பயணம் மேற்கொள்வோம். நாம் எல்லோரும் இணைந்து பயணிக்க திருத்தந்தை அழைக்கிறார். பல்வேறு நிலைகளிலே இருக்கிறவர்களை இணைத்து கொண்டு பயணிப்போம். இயேசுவினுடைய நற்கருணை உயிருள்ளது, வாழுகிற வரலாறாக இருக்கிறது. ஆகவே அதை நிறைவேற்றுகின்ற அருள் பணியாளர்கள் இயேசுனுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் வழியிலே நடப்போம், அவர்களை போற்றுவோம், அவர்களுடைய குறைகளை சகோதர மனப்பான்மையோடு ஏற்றுக்கொண்டு வழி நடப்போம் என்று இந்த புனித வியாழனிலே சவால் நிறைந்த வாழ்க்கையை மேற்கொள்ளுகிறவர்களுக்கு நாம் துணையிருப்போம் என்கிற உறுதிமொழியை ஏற்போம்.